வீட்டில் ஒரு கப்பு பொரி இருந்தால் போதுங்க, இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் கொஞ்சம் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இது கூட நம்ம பாதாம் பருப்பு, வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து சேர்ந்தால ரொம்ப சூப்பரான ஒரு டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இதுக்காக நம்ம பொரி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ அளவு பொரி எடுத்துக்கிறேன். நிறைய பேர் வீட்டில் பூஜை டைமில் கூட பொரி வாங்கி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொரியை கூட நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும். பொரியை நம்ம முதல்ல கடாயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் புதுசாக வாங்கின பொரி அப்போ பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா கூட இதே போல் ஒரு முறை வறுத்து எடுத்து செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு வேளை உங்ககிட்ட பழைய பொரி இருக்குதுன்னா கூட மறக்காமல் இதே போல் முதல்ல நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இது நல்லா சூடாகி இன்னும் நல்லா கிறிஸ்பியாக மாறுங்க. இப்போ நான் ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா சூடு பண்ணி எடுத்துட்டேன். இது எல்லாத்தையும் ஒரு ஓரமாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இது கூட பாதாம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நான் கால் கப் அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் பாதாம் பருப்பு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட வாசனையும் அப்படியே தெரியும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பாதாம் பருப்பை ஒரு முறை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாதாம் பருப்போட நிறம் கொஞ்சம் மாறும். கொஞ்சம் கருப்பான நிறம் வந்த உடனேயே நம்ம இதே போல் எடுத்து பார்த்தா போதும். நம்ம கை பொறுக்கக்கூடிய சூடு அளவை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கணும். அப்போ தான் பாதாம் பருப்பு நல்லா சூடாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். நான் இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கிறேன். பாதாம் பருப்போட தோல் கொஞ்சம் நிறம் மாறி இருக்கும் பாருங்கள். இதே மாதிரி வந்த உடனேயே நம்ம பருப்பை மாற்றி எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு கப் அளவு வேர்க்கடலை எடுத்து வச்சுருந்தேன். இப்போ வேர்க்கடலையும் நம்ம இதே போல் வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையும் பாதாம் பருப்பும் சேர்த்து செய்கிறதால இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இப்போது நான் இந்த வேர்க்கடலையை ஒரு நிமிஷத்துக்கு இதே போல் வறுத்து எடுத்துட்டேன். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வறுந்து கிடைக்கும். இதோட தோலோட நிறம் நல்லா மாறி இருக்குது பாருங்கள். அப்போவே வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கி எங்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இல்லாத காரணத்தால் தான் நான் இதே போல் வறுத்து எடுத்து செய்கிறேன். உங்கள்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருக்குன்னா அப்படியே கூட நீங்கள் டேரெக்டாக செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதே கடாயை திரும்ப பயன்படுத்திக்கலாம். இதில் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். நார்மல் தண்ணி ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாயிட்டே வரட்டும். இதில் அரை கிலோ அளவுக்கு வெல்லம் எடுத்து இதே போல் நுணுக்கி வச்சுருந்தேன். இப்போ நம்ம நுணுக்கி வச்சுருக்கக்கூடிய இந்த வெல்லத்தை நம்ம இதே போல் சேர்த்துக்கலாம். வெல்லமோ நாட்டு சக்கரை, சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் பயன்படுத்தியிருக்கிறேன். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாகும் போது வெல்லமும் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். அந்த டைமில் இதே போல் நம்ம கிளறி விட்டால் போதும். முதல்ல ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுடுங்க. அப்போ சீக்கிரமாக கரைஞ்சி வருங்க. இப்போது ஒரு நிமிஷத்துலேயே நமக்கு இதே போல் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருக்கும். இந்த டைமில் நம்ம கரண்டி வச்சு லைட்டாக இதை கிளறி விட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்து செய்கிறீங்க அப்படின்னா கூட இதே அளவு தாங்க, அது இன்னும் சீக்கிரமாக கரைஞ்சி வரும். இப்போ நிறமும் கொஞ்சம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த டைமில் நிறம் மாறி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். அந்த கரண்டியில் நான் ஒரு பவுலில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதில் நம்ம லைட்டாக இதே போல் ஊற்றி பார்க்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம கை வச்சு இதே போல் எடுத்து பார்த்தா போதும். தண்ணியில் கரையாம கரையாமல் இருக்கணும், அவ்வளோதான். தண்ணியில் கரையாமல் இதே போல் கையில் உருண்டு வந்தாவே நமக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி அர்த்தம் தான். இப்போ நம்ம கரெக்டாக இதை வந்து நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம்.
எந்த கப்பில் நம்ம தண்ணி ஊற்றினமோ அதே கப்பில் அரை கப்பளவு அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அரிசி மாவை நம்ம ஒரேடியாக கொட்டக்கூடாது. முதல்ல ஒரு கால் கப் அளவு கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த அரிசி மாவை இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரே இடத்துல குமுக்குன்னு கொட்டாமல் இருங்க. அப்படி நீங்கள் கொட்டினீங்கன்னா ஒரே இடத்துல கட்டி பிடிச்சிடும். இதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இதே போல் கிளறி விட்டோன்னா நமக்கு நல்லா சூப்பராக கொஞ்சம் கூட கட்டி பிடிக்காமல் நல்லா அழகாக வெந்து வருங்க. இதில் தண்ணி இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம போட்ட உடனேயே மாவும் வெந்துடும். இப்போது நம்ம மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லாவே கிளறி விட்டுட்டோம். கொஞ்சம் கூட கட்டியும் பிடிக்கலை. மாவு நல்லாவே வெந்து வந்திருக்கு. பார்த்தாவே தெரியும் நமக்கு. இதே போல் நல்ல க்ரீமியான ஒரு பதத்துக்கு இருக்குங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க. ஏற்கனவே நம்மக்கிட்ட வறுத்த வேர்க்கடலை இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த பாதாம் பருப்பை மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பல்ஸ் மோடில் போட்டு நாலஞ்சு முறை சுற்றி எடுத்தோம்னா இதே போல் நல்லா பவுடராகி கிடைக்கும். ரொம்ப பவுடராக கிடைக்கக்கூடாது. இதே போல் நல்லா துகள் துகளாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ஏற்கனவே நம்ம கடாயில் அரிசி மாவை வேக வச்சு வச்சுருந்தோம். அதில் இந்த பவுடரை நம்ம அப்படியே கொட்டிக்கலாம். கொட்டிட்டு இதே போல் நம்ம கிளறி விட்டால் போதும். இந்த பாதாம் பருப்பை நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்து வச்சுருக்கக்கூடிய காரணத்தால் ரொம்ப நேரம்லாம் கிளறிட்டு இருக்க வேண்டாம். ஜஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணி விடுறோம், அவ்வளோதான். பாதாம் பருப்பை மிக்ஸ் பண்ணி முடித்த உடனேயே வேர்க்கடலையை நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் தேவைப்பட்டால் வேர்க்கடலையை கொஞ்சம் பவுட்ரு பண்ணி கூட சேர்த்துக்கலாம். அதாவது ஒன்றும் பாதியமாக உடச்சும் சேர்த்துக்கலாம், அல்லது முழுசாக இதே போல் சேர்த்துக்கலாம். அதோட தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மிக்சியில் போடலை, அப்படியே தான் சேர்த்துருக்கிறேன். பொரிய கொட்டி நம்ம கிளறும்போது மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா கடைசியாக நம்ம அதை கொட்டி கிளறும்போது எல்லாத்தையும் ஒரேடியாக போடாதீங்க. அப்படி போட்டோன்னா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வெள்ளைப்பாகு எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி மிக்ஸ் ஆகி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல பாதியை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஓரளவு மிக்ஸ் பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய பாதி அந்த பொரியையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு பொரிக்கி அரை கிலோ அளவு வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. கூடவே நம்ம வேர்க்கடலாம் சேர்த்துக்கிறதால இந்த அளவு வெல்லம் சேர்த்தானா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் அரிசி மாவு சேர்த்துக்கிறதால நமக்கு இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம சாப்பிடும்போதே தெரியும். இதே போல் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகவும் செய்யாத. நம்ம ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் டைமில் எடுத்து கொடுக்கலாம். இதில் முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயமே, இது லைட்டாக சூடாக இருக்கும்போதே நம்ம இதே போல் உருண்டை பிடிச்சிடணும். ரொம்ப ஆறி போயிடுச்சு அப்படின்னா நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கே வராது. இதை மட்டும் நம்ம கவனமாக செய்யணும். லாஸ்ட்டில் நீங்கள் கையில் லைட்டாக சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போதே இதே போல் உருண்டை பிடிச்சி எடுத்தால் போதும். ஒரு உருண்டை கூட உடையாமல் வரும். அதே சமயத்தில் ஆறி போகும்போது இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. நான் செஞ்ச உடனேயே குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இது அதிக நாளுக்கு கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஸ்கூல் போகும்போது கூட நம்ம கொடுத்து அனுப்பலாம். ஸ்நாக்ஸ் டைமில் அவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நல்லா ஆறி போயிடுச்சு. நம்ம கையில் இப்படி பிச்சாலாம் பிக்கவே முடியாது. நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பிச்சா பிக்க முடியாது. நம்ம வாயில் வச்சு கடிச்சு தான் இதை சாப்பிட முடியும். அதனால் என்னால் பிச்சு காமிக்க முடியல. இப்போவே என் குழந்தைங்க அந்த உருண்டையை குடுன்னு கேட்டு வாங்கிட்டு அப்படியே பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்கள். அதை அப்படியே அவங்கக்கிட்ட கொடுத்துட்டேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ண கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.